அக்ஷய லக்ன பத்ததியில் பிரசன்னம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு துளைந்த பொருளை பற்றி ஒருத்தங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது துளைந்த பொருள். அந்த எட்டாம் பாவக அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த பாவகத்தில் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா துளைந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த பொருள் ஏது அப்படிங்கிறது நமக்கு அழகாக தெரியும். இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அவர் கேட்டது ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இந்த பதினஞ்சு நாளில் எங்களுக்கு அந்த தகவல் அப்படிங்கிறது கிடைச்சிது. ஏன்னா அவர் ஒரு பணத்தை காணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வந்து பீரோவில் வச்சுருந்தோம், அது காணலை, காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ அவருக்கு போட்ட பிரசன்னம் அப்படிங்கிறது உதாரணமாக அன்னைக்கு நான் பார்த்தபோது ALP லக்னம் அப்படிங்கிறது மீன லக்னம். மீன லக்னத்திற்கு சூரியன் வந்து ஆறாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எப்போதுமே துளைந்த பொருள் அப்படிங்கிறது எட்டாம் பாவகத்துல தான் பார்ப்போம். அப்போ சொன்னா அன்னைக்கு சந்திரன் வந்து Thulam ராசியில இருக்கிறாரு, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஓகேங்களா. அப்போ நான் சொன்னேன், நீங்க தான் அந்த பொருளை மாற்றி வச்சிருக்கீங்க, அது தொலைந்து போகவில்லை, கை மாத்தியாக மறைத்து வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத அங்கே சொன்னோம். இல்லை மேடம், நாங்கள் அந்த இடத்துல தான் பணம் வச்சோம், ஆனால் பீரோவில் பார்க்கும்போது அங்கே இல்லை அப்படின்னாங்க. இல்லைங்க, துணிக்கு நடுவில், ஏன்னா அங்கே அந்த கிரகங்கள் அமர்ந்த நிலை வந்து வச்சுட்டு பார்க்கும்போது அந்த துணிக்கு நடுவில் தான் அந்த பணம்ங்கிறது விழுந்திருக்குது, வீட்டை விட்டு வெளியில் போகலை அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். பார்க்குறோம், தேடி பாருங்க, ஆனால் உடனே கிடைக்காது அப்படிங்கிறது தான் அவருக்கு கொடுத்த பதில்.